அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெருவெட்டு வால் விரிப்பு வால் டெம்பரில் ஒரு வயதான ஒரு கிளிமூக்கு சேவல் விற்பனைக்கு இருக்குது. நல்ல தெளிவான பொருள். தேவைப்படும் நண்பர்கள் இந்த டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பேட்ச் கோழிக்கு போட்டிருக்கோம். 10 முட்டைக்கு 8 குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. எல்லாமே ஒயிட் கீரி, மஞ்சக்கீரி, பொன்றக்கீரி, இப்படி தான். அதாவது கருப்பு நிற கோழிக்கே இந்த சேவலுக்கு அந்த மாதிரி கலரில் பிறந்திருக்கு குஞ்சுகள். ஒரு வயசாகுது, 4 கிலோ இருக்குது. கோழிக்கு போட்டிருக்கோம். கட்டுத்தரை போட்டு இந்த பொங்குகள்லாம் திரும்ப இன்னும் வரும்போது, இன்னும் சேவல் ஃபினிஷிங் வரும்போது சூப்பராக இருக்கும். நல்ல பெருவெட்டில் கிளிமூக்கு விசிறி வாலில் வால் டெம்பரில் தேவை அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் கப்பல்பட்டி அப்படிங்கிற கிராமம். நேரில் வந்துட்டு தான் எடுக்கணும். நம்ம வந்துட்டு எப்போவுமே நேரில் தான் கொடுக்கறது பொருள்கள். ஏன்னா எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி இப்படி குறையும் சொல்லக்கூடாது. நேரில் பார்த்து எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனையும் இருக்காது. நல்லா ஆக்டிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து அனுசரித்து கொடுக்கப்படும். பெரிய விலைக்கெல்லாம் நம்ம எப்போவுமே கொடுக்கறது கிடையாது. இது யாரோட ப்ரீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணவாத்தியார் அப்படிம்பாங்க, கிருஷ்ணமாச்சாரி அப்படிங்கிறவரோட லைனு. அவர்கிட்ட என்ன ஒரு இதுனா இந்த மாதிரி வால் நல்ல விரிப்பு டெம்பரில் பெருவெட்டு வரக்கூடிய இனவழி தான் அவர் வச்சுருப்பார். அவர்கிட்ட எடுத்தது தான் நம்ம ஒரு பேட்ச் போட்டுட்டோம், அதனால தான் கொடுக்குறோம். இன்னும் அவரோடது இன்னும் நம்மக்கிட்ட பொருள்கள் இருக்குது. அதனால் உற்பத்தியும் குஞ்சுகளும் இருக்குது. அதுக்கு மேலே இன்னும் இளம் பட்டாக்கள் எல்லாமே இருக்குது. அதனால தான் வந்துட்டு இதை கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். பொருள் சூப்பராக இருக்கும். தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். விலை அனுசரித்து கொடுக்கப்படும். விலை என்ன அப்படிங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. விலை நான் ஃபோனில் சொல்கிறேன். எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ்அப் வீடியோ வேணும்னாலும் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.